சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பகவான் பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை காண உள்ளோம். சிம்ம ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான் தற்போது பெயர்ச்சியாகி பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்ததினால் வெற்றி மேல் வெற்றி, அற்புதமான ஒரு நிலைப்பாட்டை வாரி வாரி வழங்கப் போகிறது. பொதுவாக குரு பகவானோ அல்லது சூரியனோ இதுபோல் ராஜகிரகங்கள் பதினொன்றில் அரசியல் அற்புதமான பதவிகள் வந்து சேரும். உங்களை பொறுத்தவரை சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி. ஆனால் நீங்கள் அரசியலுக்கு ஏற்ற ஒரு ராசியாக அமர்வதனால் அரசியல் பெரிய ஒரு பதவியில் வந்து அமரப்போகின்ற ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதோடு மட்டுமல்ல, கூடமிருந்து சிலரால் உங்களுக்கு தடைபட்டு வந்த பதவிகளும் தள்ளி தள்ளி போயிருந்தது. அதனை இப்போது நீங்கள் இனங்கண்டு அவர்களை விலக்கி நல்ல ஒரு ராஜாங்க பதவியில் அமரப்போகின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. நீண்ட நாட்களாக நீங்கள் திட்டம் தீட்டியது அனைத்து வெற்றி. வெளிநாட்டில் சென்று சம்பாதிப்பதோ அல்லது வெளிநாடு சென்று வர வேண்டும் என்றோ அல்லது வெளிநாட்டிலிருந்து வசூலாக வேண்டிய பணமோ இப்போது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழில் ரீதியாக நீங்கள் தடைகளையும் நஷ்டத்தை ஏற்பட்டு வந்த உங்களுக்கு இப்போது குருவின் பார்வையால் அற்புதமான ஒரு லாபத்தை வாரி வாரி வழங்கப் போகிறார். பதினோராம் இடத்திலே பொன்னவன், தனக்காரகன், புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பணத்துக்கும் அதிபதி, தங்கத்துக்கும் அதிபதி. இப்போது நீங்கள் தங்கத்தாலே ஜொலிக்கப் போகின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. மேலே நீண்ட நாள் திருமணம் தடைபட்டு வந்தவர்களுக்கு இப்போது உங்களுக்கு தகுதிக்கேற்ற ஒரு வரன் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் வேலை தேடி வந்திருந்தால் உங்களுக்கு அற்புதமான ஒரு வேலை கிடைக்கும். திருமணமாகி புத்திரப்பேறு இல்லாத சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் பயிற்சி புத்திர பாக்கியத்தை அருளக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. சொத்து பிரச்சனை நீண்ட நாட்களாக தீராமல் இருந்தனால் அது ஒரு முடிவுக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக நீங்கள் எதோ சிந்தித்து சிந்தித்து தடைபட்டு வந்த காரியம் இனி தள்ளி போகாது. ஏனென்றால் சிம்ம ராசியை பொறுத்தவரை ஊருக்காக உழைப்பதில் உங்களை அடித்துக்கொள்ள ஆள் இல்லை. அடுத்தவர்களுக்கென்றே போய் முன்னின்று எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதில் உங்கள் நீங்கள் தான் வல்லவர். அதே சமயம் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் அவர்கள் அழைக்கிறார்களோ இல்லையோ நீங்களாக முன் சென்று அவர்களுக்கு வெற்றி சூடி கொடுப்பது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. அது மட்டுமல்ல, உங்களை எல்லோரும் அன்பால் அழைக்கப்படுவார்கள். ஏனென்றால் ஊர் பிரச்சனையானாலும் சரி, எந்த ஒரு பொது பிரச்சனையாலும் முன்னின்று பேசுவது நீங்கள் வல்லவர். அதே சமயம் அடுத்தவர்களுக்கு உதவி புரிவது நல்லவர். சிம்மராசியை பொறுத்தவரை நீங்கள் ராஜகிரகத்தின் ஆற்றல் பெற்றதனால் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் வெற்றி மேல் வெற்றி. நீங்கள் எந்த ஒரு டீமில் இருந்தாலும் அது வெற்றி பெறும். கிரிக்கெட் டீமாக இருந்தாலும், அரசியல் டீமாக இருந்தாலும், கலைத்துறை டீமாக இருந்தாலும், வக்கீல்கள் டீமாக இருந்தாலும், எந்த ஒரு டீமில் நீங்கள் இருந்தாலும் சிம்மராசிக்குன்னு ஒரு தனி இடம் உண்டு. அத்தனை சிறப்பு பெற்ற சிம்மராசிக்கு குரு பதினொன்றில் அமர்ந்திருப்பது ஒரு சிறப்பிலும் சிறப்பு. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்தது. ஏனென்றால் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் பதினோராம் இடத்தில் லாபத்துக்கு வருவார் குரு. அத்தனை சிறப்பு பெற்ற இந்த குரு பகவான் பதினொன்றில் வந்து அமர்ந்திருப்பதால் பூமி யோகம், வாகன யோகம். இதுவரை பழைய வண்டியிலே போய்கொண்டிருந்த உங்களை பழைய வண்டி விற்று புதிய ஒரு வண்டியில் புத்தம்பது, அதாவது சொல்ல புத்தம்பது வண்டியிலே சென்று ஜொலிக்க போய் என்றால் குரு பகவான் தங்கத்துக்கு அதிபதியில் ஜொலிக்கின்ற ஒரு ஆற்றலையும், பணம் சரளம் பட் அதாவது தட்டுப்பாடின்றி பணம் வர வரும், கடன் சுமை தீரும், கொடுக்கல் வாங்கல வெற்றி கிடைக்கும், வழக்கு உங்களுக்கு வெற்றி தரும். நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாத ஒரு விஷயங்களை பேசி தீர்த்து, ஏன்னா சமாதானம் பேசக்கூடிய இடத்துல குரு பகவான் வந்திருப்பதால் பெரிய மகான்களோ அல்லது அரசியல்வாதிகளோ இல்லை மூத்தவர்களோ உங்களுக்கு உதவி புரிவது ஒரு வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து வெற்றி மேல் வெற்றி கிடைக்கப் போகிறது. சிம்ம ராசியை பொறுத்தவரை பொன் பொருள் குவியப் போகிறது, அரசியல் பதவி வரப்போகிறது, நல்ல ஒரு திருமணம் உங்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் கிடைக்கப் போகிறது, புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கப் போகிறது, புத்தம் புதிய வாகனம் கிடைக்கப் போகிறது, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்து அதில் நீங்கள் வசிக்கப் போகின்ற ஒரு ஆற்றலை தரப்போகிறார் குரு. அரசியலில் நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் வாரி வாரி வழங்குவார். அரசாங்க ஊழியர்களுக்கு பதவி உயர்வோடு செய்யக்கூடிய இடமாற்றங்களும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அனைத்து சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நீங்கள் என்னென்ன திட்டம் போட்டீர்களோ அத்தனையும் வெற்றி பெற்று உங்களை ஒரு பதவியில் உட்கார வைத்து அலங்கரிக்கப் போகிறது இந்த சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் நீங்கள் தான் ராஜா. காட்டில் இருந்தால் சிங்கம் தான் ராஜா. உங்கள் ராசிக்கு சிங்கமே அதிபதி. அதே சமயம் நவகிரகத்தில் இருந்தாலும் நீங்கள் தான் ராஜா. உங்கள் ராசி அதிபதி சூரியன். அத்தனை சிறப்பு பெற்ற சிம்மராசி நண்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு கோடிக்கணக்கிலும் சரி, புகழும் சரி, பதவியும் சரி, வெளிநாட்டில் சென்று சம்பாதிப்பதும் சரி, கலைத்துறையிலும் சரி, அரசியலும் சரி, ஐடி துறையிலும் சரி, வாகனத்துறையிலும் சரி, எல்லா துறையிலும் நீங்கள் கொடி கட்டி பறக்கின்ற ஒரு ராஜாவாக திகழப்போகிறார்கள். யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.